அதிகமான பேருக்கு பல விஷயம் புரிய மாட்டேங்குது. ஆர் எஸ் எஸ் எப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்குது? சாதாரண விஷயம். எங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வு இருக்குமோ அந்த ஏற்றத்தாழ்வு சங்கத்துல கிடையாது. பணத்தால உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சங்கத்துல கிடையாது. யாருக்கும் வாழ்க ஒழிக கோஷங்கள்ல ஒரே ஒரு கோஷம், பாரத் மாதா கி ஜெய், அவ்வளவுதான். அதே போல தனி நபர் துதி பாடுறது கிடையாது ஆர்எஸ்எஸ்ல. நீங்க ரொம்ப சூப்பரா பேசுனீங்க ஜி, அப்படி கை தட்டுறதெல்லாம் கிடையாது. தனிநபர் துதியெல்லாம் ஆர்எஸ்எஸ்ல கிடையாது. ரொம்ப முக்கியம், ஒரு குடும்பத்துக்கு தான் சங்க பதவிகள் அப்படிலாம் கிடையாது. சங்கத்துல பதவி இல்ல, பொறுப்பு. எங்களுக்கு எல்லாம் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. எனக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்காங்க, மாநிலம் முழுக்க வேலை செய்யறது. அப்ப சங்கத்துல பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள்ன்ற ஒரு புரிதல் இருக்குது. அதனால பதவி கிடையாது. ஆனாலும் அது வந்து ஒரு குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது. அதே போல வாரிசு அடிப்படையில சங்கத்துல எல்லாம் வந்து பொறுப்பு கிடையாது. இந்த தலைவர் ஒருத்தர் இருக்கிறார், அதுக்கு அடுத்து இவர் பையன் தான் தலைவர், அதுக்கு அடுத்து அவர் பேரன் தான் தலைவர், அப்படியெல்லாம் சங்கத்துல கிடையாது. சங்க வேலைகள் யார் செய்துகிட்டு இருக்கிறாங்களோ அவங்க அடுத்த அடுத்த பொறுப்புகள்ல வருவாங்க. சமுதாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இது எல்லாத்தையும். இதை விட ரொம்ப முக்கியம், ஆர்எஸ்எஸ்ல சுயநலக்காரர்கள் நீங்க யாரையும் பார்க்க முடியாது.
ಎಡರು ತೊಡರುಗಳೆಲ್ಲ ತುಳಿಯುತ್ತ ಮುಂದೆ ನುಗ್ಗುವೆ ಭರದಲ್ಲಿ.
ನಿನ್ನ ನಾಮ ನಿಧಾನವಾಗಲಿ ಶ್ರಮಿಪೆ ನಾ ಪ್ರತಿ ಕ್ಷಣದಲ್ಲಿ.
ನಿನ್ನ ಗೌರವಗೆದುರು ಬರುವ ಬಲವ ಮುರಿವೆನು ಛಲದಲ್ಲಿ.
ಜಗದ ಜನ.
தேசம் வானளாவும் நம் கொடியின் கீழ் நம் பெரும் தலைவர் ஆணையிடின் யாவும் அர்ப்பணம் செய்திடுவோம். எங்கள் தேசம் உயர் தேசம், பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம்.